Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோட பல்வேறு கருத்துக்களுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் இளப்புகழேந்தி அவங்க இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
நான் இன்று பாராளுமன்றத்துல அமித்ஷா, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, இந்திய கூட்டணி சேர்ந்த எல்லாம் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் இருந்தே இந்திய கான்ஸ்டிடியூஷன் அந்த புத்தகத்தை எடுத்து வச்சுட்டு பேசிட்டு இருக்காங்க. ரெண்டாவது வந்து இந்த இப்ப வந்துட்டு கான்ஸ்டிடியூஷன் டே கொண்டாடுறதுனால அதை முன்னிட்டு எல்லாம் அவங்களுடைய கருத்துக்களை வந்து ஒவ்வொரு கட்சியோட தலைவர்களும் வந்து முன்னிட்டாங்க. ஆனா அமித்ஷா வந்து இன்னைக்கு என்ன பேசியிருக்காருனாக்க, என்ன ஆகும்னா எல்லாரும் அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்றீங்க, அதனால என்ன வந்துட போகுது, ஒரு ஜெய் ஸ்ரீராம்னு பாரதி மாதாக்கு ஜெய் சொன்னாக்க கூட புண்ணியம் கிடைக்கும், அம்பேத்கர் பேரை சொல்லி உங்களுக்கு என்ன வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அம்பேத்கரை வந்து குறைக்கிற விதமா பேசியிருக்காரு, அவரை வந்து மட்டமா பேசியிருக்காரு. அதை குறித்து சொல்லுங்க.
எப்பயுமே உள்ளே இருக்கக்கூடிய உணர்வுகள் தங்களை அறியாமல் வெளிவந்துவிடும் என்பதற்கு இது ஒரு அடையாளம். ஆரம்பத்திலிருந்தே RSS என்பது எங்க நான் சொல்றது டாக்டர் மூஞ்சே, கோல்வாக்கர், சாவர்கர் போன்ற சனாதனிகள் போன்ற வெறியர்கள் இந்த RSS குரூப்புக்கு முதல்ல பிடிக்காதது நான் பிராமின்ஸ் என்பது மட்டுமல்ல, மிக மிக மோசமாக அவர்கள் பார்த்தது அங்கே தலித்துகள் என்று சொல்லப்படுகின்ற நம்முடைய ஆதிதிராவிட மக்கள், தோழர்கள், அதாவது எல்லா இடங்களிலும் அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள், தீண்டத்தகாதவர்களாக பார்த்தவர்கள், தொழிலின் அடிப்படையிலே விலக்கி வைக்கப்பட்டவர்கள், அவங்களுக்கு எதிராகத்தான் RSS அடிப்படை கொள்கை இருக்கும். அந்த RSSல வந்து ஊறி தெளிச்சு வந்ததுதான் இந்த அமித்ஷா குரூப். இந்த அமித்ஷா குரூப்புக்கு எப்பயுமே அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அப்படின்னாலே கசக்கும். ஏன் கசக்கும்னா நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம ஒரு சிந்தனையிலையும் பார்ப்போம், ஒரு உலக சிந்தனை ஒன்று இருக்கு, நம்முடைய சிந்தனையும் பார்ப்போம். அண்ணல் டாக்டர் அம்பேத்கரை இவர்களுக்கு முதலில் பிடிக்காமல் போனதுக்கு என்ன காரணம் தெரியுமா? படிப்பு என்றால் எங்களுக்கு தான் அந்த அறிவு இருக்கு, மிகப்பெரிய அளவிற்கு படிப்பவர்கள் நாங்கள் தான், எங்களை சேர்ந்தவர்களை தவிர மற்றவர்கள்லாம் உயர் படிப்பு உயர்கல்வி சாதாரணமா ஸ்கூல்ல பள்ளிக்கூடத்துல படிச்சுட்டு போகலாம், மேல் படிப்பு உலக அளவில் போறதெல்லாம் எங்க ஆளுங்க தான், உங்களுக்கெல்லாம் முடியாது. காரணம், பிறப்பால் நீங்கள் படிப்புக்கு கல்விக்கு தகுதிக்கு தரம் இல்லாதவர்கள்னு அவர்களுடைய சனாதனம் வர்ணாசிரமத்துல எழுதி வச்சிருக்கிற குரூப்ஸ். அதனாலதான் ஐயா தந்தை பெரியார் தடியாலேயே அடிப்பாரு அவனுங்களை. எங்க பிள்ளைங்களை படிக்க விட்டு பாடுறா, உலகத்தையே கலக்குவானுங்க, படிக்காம இருக்கிறதுனால பாக்குறியா, டாக்டர் படிக்கிறதுக்கு சமஸ்கிருதம் தெரிஞ்சாதான் படிக்கணும்னு சொன்னதுடைய திமிர்த்தனம் தெரியுது இல்ல, அதை உடைச்சு நீதி கட்சி தூக்கி போட்டு இன்னைக்கு நம்ம டாக்டர்கள் உலகம் முழுவதும் பெயர் பெற்று இருக்கிறார்கள். ஆக உடைச்சி தூளாக்கும் போது இந்த கருத்தை முதல் முதல் உடைக்கிறார் அண்ணல் டாக்டர் அம்பேத்கர். உடைத்து உலக அளவுல அவருடைய பேரும் பெருமையும் புகழும் போகிறது. அசந்து போறானுங்க, என்ன இது இப்படி
என்னை படிக்க கூடாதுன்னு நான் சொல்றேன், படிச்சு காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு.
படிச்சு காட்டுறாரு, ஐயோ எங்க போயிட்டாரே என்று அவர்களுக்கு அவர் மீது வெறும் கோபமும் கடுப்பும். அந்த கடுப்பின் அடிப்படையில
இன்னும் அவர் படிச்ச படிப்பை யாரும் படிக்கல இல்லைங்கண்ணா. அவர் படிச்ச படிப்பை இன்னும் யாரும் படிக்கல இல்ல.
அவர் தொட்ட அளவிற்கு இன்னைக்கு போய் பார்க்கணும்னு இந்த அமித்ஷாவையும் modi யும் ஒண்ணு நல்லா நீங்க நினைச்சு பார்க்கணும். அமித்ஷா modi, இந்த அமித்ஷாவை விரட்டி விடுவோம். ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி போ மிஸ்டர் அமித்ஷா, ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில இருக்கக்கூடிய நூலகத்துக்கு லைப்ரரிக்கு போ. ஆனால் டாக்டர் அம்பேத்கர் படம் மாட்டி வைத்திருக்கிறார்கள். அந்த நூலகத்தை அதிகம் பயன்படுத்தி படித்தவர்களில் அவர் முதன்மையானவர்கள். அவருடைய படத்தை ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில வச்சிருக்கலாம். இன்னும் கூட ஒண்ணு தெரியுமா, அந்த ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில அவர்கள் அந்த கல்வித்தரம் சிந்தனையாளர்கள் உயர்ந்த படிப்பாளிகள் என்ற பட்டியலில் வந்து உலக அளவுல கார்ல் மார்க்ஸ் படம் ஃபர்ஸ்ட், செகண்ட் யாருடைய பேர் தெரியுமா? அண்ணல் டாக்டர் அம்பேத்கர். இதெல்லாம் இவனுங்க கற்பனை கூட செஞ்சு பார்க்க முடியாது. அதனால அவரை பார்க்கும் போதெல்லாம் இவனுங்களுக்கு கடுப்பு தாங்க முடியல. அறிவாலும் பண்பாலும் ஆற்றலாலும் உழைப்பாலும் சிறப்பாலும் உயர்ந்து நிற்கிற அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் மேல வெறுப்பு எதிர்ப்புல இருந்தான். அதே நேரத்துல அரசியல் கட்சி அப்படின்னு உடனே என்ன பண்ணானுங்க, ஓட்டு வாங்குறதுக்காக இந்த எல்போர்டு முருகன் மாதிரி இருக்கக்கூடிய காசுக்கு விலை போகக்கூடிய ஆட்கள், விளம்பரத்துக்கு அலையக்கூடிய ஆட்கள், இந்த மாதிரி பதவிக்கு அலைய வெறி பிடிச்சவனுங்களை புடிச்சு கூட வச்சுக்கிட்டு தலித்துகளுக்கெல்லாம் நாங்க அப்படி இப்படின்னு ஒரு பொய் பிரச்சாரங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தானுங்க. இப்படிப்பட்ட இவர்களுடைய முகத்திரை தானாகவே இன்றைக்கு கிழியுது. அம்பேத்கர் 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 எதுக்கு அம்பேத்கர்னு சொல்றீங்க? கடவுள்கள் பேர் சாமி பேர்லாம் சொன்னாலே உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை அமித்ஷா என்கின்ற வெறியன், காவி வெறியன், RSS வெறியன் அங்க எடுத்து சொல்லும் போது எதிர்த்து நின்ற கருத்துக்களுக்கு பல்வேறு கருத்துக்கள் எல்லாருமே எல்லாம் எதிர்த்து சொன்னாங்க. அதுல நம்முடைய தலைவர், நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அண்ணன் தளபதி சொன்னார் பாருங்க, ரொம்ப அழகாக சொன்னார். இந்த புண்ணியம் வேணும், அவங்களுக்கு சொன்னாதான் புண்ணியம் கிடைக்கும், போய் கடவுள்களை இதை வேண்டிக்கலாம்னு சொன்னானுங்களே, அதுக்கு எடுத்தோடனே சொல்றாரு, பாவங்களை செய்தவர்கள் தான் புண்ணியத்தை பற்றி கவலைப்பட வேண்டும்.
ஆமா.
அப்படின்னா என்ன? டே அமித்ஷா, நீ ஒரு பாவ ஜென்மம், நீ தான் புண்ணியத்தை பற்றி கவலைப்பட வேண்டும். அதை அடிச்சு சொல்றாரு, பாவத்தை செய்தவர்கள் தான் புண்ணியத்தை பற்றி கவலைப்பட வேண்டும். அதற்கு அடுத்த வரியாக சொல்கிறார், நாட்டை பற்றி மக்களை பற்றியும் அரசியல் சட்டத்தின் பாதுகாப்பு பற்றியும் கவலைப்படுவோர் புரட்சியாளர் அம்பேத்கரின் பெயரைத்தான் சொல்லுவார்கள், சொல்கிறார்கள். எவ்வளவு அழகா அடிச்சார் பாருங்க அந்த ரெண்டு வார்த்தைக்கு அண்ணன் தலைவர் தளபதி, திராவிட மாடல் முதல்வர் அல்லவா, அழகாக அதை அடிச்சார்.
ம்.
தலைவர் தளபதியினுடைய அந்த வார்த்தைகளுக்கு ஒவ்வொன்றுக்கும் நம்ம விளக்கம் சொல்லிக்கொண்டே போகலாம். இன்னொரு நீங்க பாத்தீங்கன்னா கர்நாடக மாநிலத்தினுடைய முதலமைச்சர் சித்தராமையா அவரும், அதே போல மம்தா, மேற்கு வங்கத்தினுடைய முதலமைச்சர் மம்தா அவர்களும், இப்படி எல்லாவற்றிலும் எல்லோருமே எதிர்த்து நின்று மிக பயங்கரமாக இவர்களை தாக்குகின்ற பொழுது அதுல வந்து இதோட விட்டுருக்க மாட்டாரு அமித்ஷாலாம். எப்படிப்பட்ட ஆட்கள் தெரியுங்களா? அமித்ஷாவை விட்டீங்கன்னா 240 MP இருக்கும் போதே இந்த பேச்சு, இந்த திமிரு. இன்னும் இவனுங்க நினைச்ச மாதிரி 400 வந்து இருந்ததுன்னா அண்ணல் டாக்டர் அம்பேத்கருடைய வரலாற்றையே மாற்றி எழுதி புதிய புஸ்தகமே ஒன்று வெளியிட்டுருவானுங்க அப்படின்னு அவங்களும் வெஸ்ட் பெங்கால்ல மம்தா சொல்லியிருக்காங்க.
ம்.
இதையெல்லாம் சொல்வதற்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா, மிக முக்கியமாக உலகம் ஏற்றுக்கொண்ட ஒரு தலைவனை, உலகம் மிக பெரும் சிந்தனையாளர்கள் வரிசையில, இப்போ உலக சிந்தனையாளர்கள் வரிசையில ஐரோப்பிய நாடுகள்ல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கார்ல் மார்க்ஸ்க்கு அடுத்து அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் பெயர். இன்னும் கூட ஒண்ணு தெரியுங்களா? அரிஸ்டாட்டிலோடு யாரை ஒப்பிட்டு காட்டுறானுங்க தெரியுமா? உலக அளவுல தந்தை பெரியார், உலக சிந்தனையாளர்கள்ல. அதையும் நாம தெரிஞ்சுக்கணும். இப்படி சிந்தனையாளர்கள் வரிசையில இருக்கக்கூடிய மிகப்பெரிய படிப்பாளிகளை பார்த்து இந்த பயலுங்க இப்படி சொல்லும் பொழுது எதிர்ப்பு வந்து மிக கொடூரமான கான்ஸ்டியூஷன் லா. கான்ஸ்டியூஷன் லாவில பெண்களுக்கு பெண் உரிமை பற்றி யார் கொடுத்தது? அண்ணல் டாக்டர் அம்பேத்கர். இவனுங்களுக்கு அது பிடிக்காது. பிடிக்காது என்பதற்காக நாம என்ன பண்ண முடியும்? அதிலதான் மிக முக்கியமாக ஒரு கருத்தை ஒண்ணு இங்க நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். ரொம்ப சிறப்பாக ஒரு இதுல நீதிமன்றத்துல, இங்க மகாராஷ்டிரத்துல நீதிமன்றம், பூனாவுல இருக்கக்கூடிய நீதிமன்றத்தை, பூனே மாவட்டத்துல நீதிமன்றத்துல சொல்றார் நீதிபதி ஓகா அப்படின்றவர் சொல்றார், அரசமைப்பு சட்டத்தில் உள்ள மதசார்பற்ற மற்றும் ஜனநாயகம் என்றும் வார்த்தைகள் மிக முக்கியமானவை.
ம்.
75 ஆண்டுகளாக ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் நீதிமன்ற நிகழ்வுகளில் மத சடங்குகளுக்கு முடிவு கட்ட வேண்டும். அதாவது அரசியலமைப்பு சட்டம் என்பது மிகப்பெரிய அளவிற்கு நாம் ஏற்றுக்கொண்ட, தொடர்ந்து இந்தியாவை பாதுகாக்கக்கூடிய சட்டம் அப்படின்னு அந்த கோர்ட்லயே சொல்லி இருப்பது போல, இன்னும் கூட பார்த்தீங்கன்னா ஒரு மிக முக்கியமானது ஒன்று நான் இங்க குறிப்பிட விரும்புகிறேன். ஏன்னா இந்த ஹரியானாவுல யாரு பிஜேபி, ஹரியானா பிஜேபி அரசு, அந்த பிஜேபி அரசு சொல்றான் பாருங்க, சொல்றாங்கல்ல, எவ்வளவு கேவலமான பிஜேபி பாருங்க, காவி. இதை எல்லாரும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக இதை நான் இங்க குறிப்பிட விரும்புறேன். காவல்துறையில் பெண்களை பணியிடத்திற்கு எடுக்க விளம்பரம் தரான். விளம்பரம் தருகின்ற பொழுது அந்த விளம்பரத்தை கொச்சைப்படுத்துகிற விதமான விதிகளை போட்டிருக்கிறான். ஒரு கவர்மெண்ட் பெண்களின் கண்ணியத்தை மீறுகிறது என ராஜஸ்தான் உயர்நீதிமன்றம் அரசை கண்டித்துள்ளது. எதுக்காக சொன்னாங்க தெரியுங்களா? வனத்துறை பணிக்கும் பெண்களை தேர்வுக்குன்னு சொல்லிட்டு பேப்பர்ல விளம்பரம் கொடுக்குது பிஜேபி, அமித்ஷா அரசு, modi அரசு, காவி அரசு. அந்த அரசு கொடுத்த அந்த விளம்பரத்துல என்ன தெரியுமா? வனத்துறை பெண்கள் தேர்வுக்கு உடல் தகுதி அளவுகோலாக மார்பளவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது என்னது?
ஐயோ.
இது என்ன கொடுமை?
ஒரு காலத்துல வந்து மார்பக வரி கட்ட சொன்னாங்க, இப்ப வந்து மார்பளவு கட்டுறாங்க.
ஒரு கவர்மெண்ட் மார்பு அழகு, மார்பத்தின் அளவை இவன் வந்து எடுத்து இப்படி சொல்லி அந்த அளவெல்லாம் இது பண்ணணுமா? மார்பு அளவு கொடுத்துள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஹரியானா பணியாளர் தேர்வு ஆணையம் அதே போல மற்றுமுள்ள தேர்வுகளுடைய அறிவிப்பில் இப்படி செய்திருப்பதை தேர்வு நிலைக்கு பெண்களின் மார்பகங்கள் விரியாத நிலையில் 74 சென்டிமீட்டரும் விரிந்த நிலையில் 79 சென்டிமீட்டரும் இருக்க வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. 3 பெண்கள் வழக்குக்கு போனாங்க. வழக்குக்கு போகும்போது இத்தகைய அளவீடுகள் மூர்க்கத்தனமானது. இந்திய அரசியலமைப்பு, அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் வரார் பாருங்க, இந்திய அரசியல் சட்டம் அளித்துள்ள பெண்களுக்கான கண்ணியத்தை, தனி உரிமையை மீறுவதாக உள்ளது. வனக்காவல் துறையாக பணியாக இருந்தாலும் காவல்துறையாக இருந்தாலும் இது போன்ற அளவீடுகள் தேவையுள்ளது. அதனை ரத்து செய்கிறோம். உடனே மறு ஆய்வுக்கு உத்தரவு செய்து இந்த விதிமுறைகளை வகுத்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். உயர் நீதிமன்றம் அங்கேயே உத்தரவு போட்டது. போதுமில்ல? இதெல்லாம் அமித்ஷா விரும்பலாம். இதெல்லாம் தான் நம்மளுடைய அண்ணல் டாக்டர் அம்பேத்கர்,
பெண்களோட கண்ணியத்தை அம்பேத்கர் காப்பாத்தி இருக்காரு. இப்போ ஜெய் ஸ்ரீராம் காப்பாத்துவாரா?
அந்த அண்ணல் அம்பேத்கரனுடைய அந்த காப்பாற்றுகிற அந்த சட்டங்கள், அரசியலமைப்பு சட்டம், அந்த அரசியலமைப்பு சட்டத்தையே மாற்ற வேண்டும் என்று துடிக்கின்ற இந்த கொடுமைக்காரர்கள். இன்னொன்னும் தெரிஞ்சீங்க, குரங்கு குட்டியை விட்டு தொட்டு சூடு பார்க்கிற மாதிரி இந்த பிஜேபி, இந்த modi, இந்த அமித்ஷா, இந்த RSS கூட்டம், இந்த காவிகளினுடைய கூட்டம். ஏன் இதை சொல்றோம் தெரியுங்களா? பல நேரத்திலையும் இப்படி சொல்லுவானுங்க. வேகமான எதிர்ப்புகள் வந்தா சுட்டா குரங்கு குட்டி ஓடிடுற மாதிரி இப்ப சுட்டாச்சு. என்னாச்சு தெரியுமில்ல? அமித்ஷா இப்ப என்ன பண்றது தெரியுமா? நான் அண்ணல் டாக்டர் அம்பேத்கரை தரக்குறைவாக எல்லாம் பேசவில்லை. நான் பேசிய பேச்சில் ஒன்றிரண்டை எடுத்து வைத்துக் கொண்டு இப்படி பெரியதாக கிளப்பி விட்டு விட்டார்கள். அண்ணல் அவர் சொல்றார், டாக்டர் அம்பேத்கரின் புகழை உலக அளவிற்கு பரப்பியது பிஜேபி அரசு. அதையும் நீங்க மறந்து விடக்கூடாது. யாரு இப்ப அமித்ஷா ஏண்டா காலில் விடுற?
இல்ல, modi கூட சொல்லியிருக்காரு, modi கூட சொல்லியிருக்காரு, அம்பேத்கர் வந்து காங்கிரஸ் மாதிரி யாரும் இழிவுபடுத்தல, 2 முறை தோற்கடிச்சிருக்காங்க, பாரத ரத்னா கொடுக்க மறுத்துட்டாங்க, காங்கிரஸ் தான் அம்மா அம்பேத்கர் இழிவுபடுத்துனாங்கன்னு modi கூட சொல்லியிருக்காரு.
எதுக்கு எதுக்கு அரசியல் நிலைப்பாடுகளை இப்ப எடுத்து சொல்லிக்கிட்டு தங்கள் வந்து எப்படி தங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய கேவலமான இழிவான எண்ணத்தை வந்து வெளியில நாடாளுமன்றத்தில் சொல்லிட்ட பிறகு உன்னை கடுமையாக கார்கே சொல்லியிருக்கார், மல்லிகார்ஜுன கார்கே தெளிவாக சொல்லியிருக்கார். அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால், அவர் அரசியலமைப்பு சட்டத்தை வடிக்காமல் நமக்கு உரிமைகளை கொடுக்காமல் இருந்திருந்தால் modi இன்னைக்கும் டீ கடையில வேலை செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பார்.
ஆமா,
அமித்ஷா எங்கேயாவது காயலங்கடை வச்சுக்கிட்டு இருந்திருப்பார். நாங்கள் ஏதாவது எங்களுடைய சொந்த குடும்ப வேலைகளை நாங்க பார்த்துக்கிட்டு இருந்திருப்போம். எல்லோரையும் மனிதனாக உயர்த்தியதே டாக்டர் அம்பேத்கர்.
அம்பேத்கர்
அதனாலதான் அம்பேத்கர் வந்து எங்களுக்கெல்லாம் கடவுளாக தெரிகிறார். இவன் கடவுள் கடவுள்னால அம்பேத்கர் தான்டா எங்களுக்கு கடவுளே சொன்னவரு கார்கே. அதனால கார்கே மேல உழுந்து பாயறான், வேற ஒண்ணும் கிடையாது. இதெல்லாம் வந்து முதல் முதலாக அம்பேத்கரை வந்து அவருக்கு உயர்வு அளித்தது. மோடிக்காக சொல்றோம், பேசுறிய அசிங்கமா இல்லை ஏயா? அவருடைய பெருமை என்ன, சிறப்பு என்ன, அதை உலகத்துக்கு எடுத்துக்காட்டிய தலைவன் யார் தெரியுமா? முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் தான் முதல் முதலாக கல்லூரிக்கு பெயரிட்டது மட்டுமல்ல, சட்ட பல்கலைக்கழகத்திற்கு டாக்டர் அம்பேத்கரின் பெயரை அறிவித்து நாடு முழுக்க ஒரு மிகப்பெரிய ஒரு மலர்ச்சியை உருவாக்கியது முத்தமிழறிஞர் கலைஞர்.
இந்தியாவிலேயே முதன் முதலாக.
நாங்க திராவிட அரசு, திராவிட மாடல். அதனால்தான் தலைவர் வந்து முதல்வர் தளபதி வந்து மிக தெளிவாக ரெண்டே வரியில அடிச்சு தூக்குனார் இவனுங்களை. எதுக்காக இதையெல்லாம் சொல்றோம்னா, இப்படிப்பட்ட செயல்களை தங்களை அறியாமல் வெளிப்படுத்தி கொண்டிருப்பது பிஜேபி இன்னும் செய்யணும், உண்மை வெளியே வரணும். இந்த வேஷம்லாம் இனிமே எடுபடாது. இந்தியாவில் இருக்கிற அத்துணை தலித்துகளும் அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்டவர்களும் அண்ணல் டாக்டர் அம்பேத்கரை எங்களுடைய வழிகாட்டியாக, ஏன் கார்கே மல்லிகார்ஜுன கார்கே சொன்ன மாதிரி கடவுளாக நினைத்தவர்களும் அவர்களும் அத்துணை பேரும் modi பிஜேபி காவி என்றால் இனி ஒரு கணம் கூட ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு தூக்கி காரி துப்புற அளவுக்கு ஆகிவிட்டது. அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் தந்தை பெரியாரோடு பேசியவர், தந்தை பெரியாரோடு நெருங்கி பழகியவர். இரண்டு புரட்சியாளர்கள், சமூக சிந்தனையாளர்கள், சமூக நீதி காப்பாளர்கள். அவர்களை இவர்களுக்கு பிடிக்காது. பிடிக்காது என்பதற்கு மதவெறி பிடித்து ஆடுவது மட்டுமல்ல, ஆளுமை, அதிகாரம், சனாதனம், பிறப்பால் வேதம், பெண்களை அடிமைகளாக மாற்றுவது, இவைகளெல்லாம் அவர்களுடைய RSS கொள்கை. அந்த கொள்கையை உடைத்து தூளாக்கியது ரெண்டு பேரு. தெற்கே நம்முடைய ஐயா தந்தை பெரியார், வடக்கே அண்ணல் டாக்டர் அம்பேத்கர். ஆக இவர்களை எதிர்க்கிறார்கள். அவர்கள் எத்தனை முறை எதிர்த்தாலும் இன்னமும் இவர்கள் பல நூற்றாண்டுகளுக்கு புகழோடு பெருமையோடு இருப்பார்கள் என்பதை இங்கு பதிவு செய்யும்.
மகிழ்ச்சிங்கண்ணா. நான் நினைச்ச மாதிரியே நிறைய கருத்துக்கள் அம்பேத்கர் பத்தி சொல்லிட்டீங்க. நன்றிங்கண்ணா.
வணக்கமா, நன்றி.